அன்பு தமிழ் மக்களே வணக்கம். 1928ஆம் வருடம் எகிப்து நாட்டில் முஸ்லிம் சகோதரத்துவம் என்ற ரசிகர் மன்றம் ஒன்று ஹசன் அல் பன்னா என்பவரால் துவக்கப்பட்டது. அதன் முக்கிய நோக்கம் வெஸ்டர்ன் கலாச்சாரம் இஸ்லாமிய நாடுகளில் பரவிவிடக்கூடாது என்பதாகும். அதை அவர் சொல்லும்போது அமெரிக்கன் டெய்லர் தைத்த கோட்டு சூட்டு போட்டுக்கொண்டு தான் சொல்லிக் கொண்டு இருந்தார். அப்பவே அவர்களது கொள்கை பிடிப்பு எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. ட்ரெடிஷ்னல் இஸ்லாமிக் பிரின்சிபிள்ஸை கடைபிடிக்கும் செக்யூலாரிசத்தை அதன் மூலம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் சொன்னபோது அதை கேட்டுக்கொண்டு இருந்தவர்களுக்கு தலை சுற்றியது. என்னடா இது, அண்ணாயிசம் கூட புரிந்துவிடும், ஆனால் இது என்னன்னே புரியலையே. இஸ்லாமிக் பிரின்சிபல் இருக்கும் இடத்தில் செக்யூலரிசம் எப்படி இருக்கும்? உங்க உளறல்களுக்கு ஒரு அளவே இல்லையாடா? இந்தியாவிலாவது இந்து மதத்தை எதிர்த்தால் அதை செக்யூலரிசம் என்று சொல்லலாம். அங்க இந்து மதமும் இல்லையே. அந்த செக்யூலரிசத்தில் ஷரியத்து சட்டம் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று அப்படி வேற சொல்லியிருக்காங்க. நாம ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்துட்டு போறோம் அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போக வேண்டியதானையா? செக்யூலரிசத்துக்கும் இஸ்லாமுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லையே. அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் உள்ள சம்பந்தம் தானே எங்க பல்ல இழிக்குது. அந்த இஸ்லாமிக் பிரதர்ஹுட் ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், தொழிற்சாலைகள், மசூதிகள் இவற்றை கட்ட வேண்டுமாம். அந்த காலத்தில் எகிப்து, யூத, அரபு தேசங்களில் மக்களின் லிவிங் கண்டிஷன் படுகேவலமாக இருந்தது. பசி, பட்டினி, வேலையின்மை, நோய் தாக்கம், ஆரோக்கிய குறைபாடு, பஞ்சம் என்று படுபயங்கரமாக மக்கள் வாழ்க்கை இருந்தது அப்போது. சுருக்கமாக சொல்லணுமானா இப்போதைய காசா மக்களின் வாழ்க்கையை போல அது இருந்தது. அப்போது அந்த அரபு யூத தேசம் பிரிட்டிஷ் நாட்டுக்காரன் கையில இருந்தது. இந்தியாவின் வளங்களை சுரண்டி கொண்டு போன மாதிரி அங்க எந்த வளங்களும் அப்போது இல்லை. பிரிட்டிஷ் சுரண்டலுக்கு வழி இல்லாமல் போனது. நல்ல வேளை அப்போது பெட்ரோல் கண்டுபிடிக்கப்படவில்லை. பாலைவன மண்ணு தான் இருந்தது. வேணும்னா ஒட்டக விட்டைகளை பொறுக்கி கொண்டு போய் பிரிட்டனுக்கு ஏற்றுமதி செய்யலாம். வேற ஒன்றும் அங்கே இல்லை. இந்த எகிப்தில் இருக்கும் இஸ்லாமிய சகோதரன் 100 மைல்களுக்கு அப்பால் இருக்கும் யூத அரபிகளை எப்படி ஆதரிக்க போறான் என்று பலருக்கும் சந்தேகம் எழுந்தது. அந்த இஸ்லாமிய ரசிகர் மன்றத்திற்கு அப்போது ஹமாஸ் என்று பெயரும் வைக்கப்படவில்லை. சினாய் பகுதியில் இருந்த அந்த டூப்ளிகேட் ஹமாஸ் ஐநா சபையானது பாலஸ்தீனம், இஸ்ரேல் என்று ரெண்டு நாடாக அந்த நிலத்தை பிரிக்கப் போவதை அறிந்து அதை எதிர்த்து போர்க்கொடி தூக்கியது. 1948இல் அது போராக வெடித்த போது இஸ்லாமிய சகோதரத்துவ மன்றமும் அதில் இணைந்து கொண்டது.
அந்த படம் வெற்றி அடையாததால் தியேட்டரை விட்டு தூக்கப்பட்டது. அரபிகள் வழக்கம் போல படுதோல்வி அடைந்தார்கள். இந்த எகிப்திய இஸ்லாமிய சகோதர இயக்கம் இஸ்ரேலிய எதிர்ப்புக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தது. கம்யூனிஸ்டுகளைப் போல கலங்கிய குட்டையில் மீன் பிடித்தது. காசா பகுதியில் தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் நடத்தினால் சம்மன் இல்லாமலே வந்து ஆஜரானது. கலவரத்தில் இறந்தவர்களின் போட்டோக்களை திறந்து வைத்து மலரை வாரி இறைத்து உண்டியலை குலுக்கியது. நல்ல வேளை பாலஸ்தீனர்கள் கம்யூனிஸ்டுகளை ஆதரிக்கவில்லை, அதனால கொஞ்சம் பழச்சிட்டாங்க. 1959 1967 வரை காசா நிலப்பகுதியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த போது தனது இஸ்லாமிய சகோதரத்துவ இயக்கத்துக்கு கிளைகளை அங்கு துவக்கி அதற்கு ஹமாஸ் என்றும் பெயர் வைத்தது. அங்குள்ள அரபிகளிடம், நீங்க எல்லாம் அரேபிய அனாதைகள், நான் தான் உங்களுக்கு இனி கார்டியன், உங்களுக்கு பள்ளிக்கூடம், ஹாஸ்பிட்டல், மசூதி எல்லாம் நான் தான் கட்டித்தரப்போகிறேன் என்று கூறி அந்த அரபிகள் மனதில் கர்ச்சிப்பு விரித்து மனதில் இடம் பிடித்தது. 1967இல் இந்த எகிப்து நாட்டு ஹமாஸும் ஜோர்டானிய மன்னனும் சிரியா ஜனாதிபதியும் லெபனான் நாட்டு பிரதமரும் ஒன்றிணைவோம் வா என்று அழைத்து போரிட்டு 6 நாள்களில் மூட்டையை கட்டியதைத்தான் நாம் இன்றளவும் 6 டேஸ் வார் என்று செல்லமாக அழைக்கிறோம். பிறகு இஸ்லாமிக் ஜிஹாதிகள் பாத்திரங்களை கழுவி கமத்தினார்கள். இஸ்ரேல் கட்டிய ஹாஸ்பிட்டல்களில் போய் புண்ணுக்கு மருந்து வச்சு கட்டினார்கள். இதுதான் வரலாறு. அந்த போரில் வெஸ்ட் பேங்கை ஜோர்டானும் கோலன் ஹைட்ஸை சிரியாவும் காசாவை எகிப்தும் இழந்த கதையை நான் பலமுறை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இஸ்ரேல் பிடித்து வைத்த சினாய் பகுதியை மீட்பதற்காக எகிப்து இஸ்ரேலுடன் ஒரு பீஸ் அக்ரிமெண்ட் போட்டது. சினாய் பகுதியை திருப்பி கொடுத்த இஸ்ரேல் காசா பகுதியை திருப்பி கொடுக்கவில்லை. காயங்களை நக்கிக் கொண்டு எகிப்து நாட்டு புலியும் ஊருக்குள்ள ஓடி போய்விட்டது. சர்வ நாட்டையும் அடங்கி போன அரபு தேசங்களுக்கு கொஞ்ச நாள் வால் ஆடவில்லை, கால்களுக்கு இடையே சுருட்டி வைத்துக் கொண்டது. காசா அகதிகள் முகாமில் பிறந்து வளர்ந்த ஷேக் அகமது யாசின் என்ற இமாம் முஜும்மா இஸ்லாமியா என்ற ஒரு ரசிகர் மன்றத்தை துவங்கினார். அவருடைய நல்ல இதயத்தை பார்த்து அவருக்கு அல்லாஹ் குவாட்ரிபிளீஜியா என்ற அப்பர் மற்றும் லோயர் பக்கவாத நோயை பரிசாக கொடுத்தான். வீல் சேர்ல தான் நடமாடணும் என்று சொல்லிவிட்டான். அவருடைய கண் பார்வையையும் பறித்து கொண்டான் அந்த ஈவு இரக்கமில்லாத அல்லாஹ். நல்ல வேளை கடைசி வரைக்கும் வாய் மட்டும் அசைஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தது. அதிலிருந்து வந்து உதிர்ந்த வார்த்தை எல்லாம் இஸ்ரேலியனை கொல்லணும், இஸ்ரேலியனை அழிக்கணும், இஸ்ரேல் என்ற நாடு இருக்கப்படாது என்று கூறப்பட்ட வார்த்தைகள் தான். எகிப்தில் உள்ள இஸ்லாமிய யூனிவர்சிட்டியில் படித்து பட்டமும் வாங்கினார் அவர்.
எப்படிதான் வாங்கினாரோ. இந்த அகமது யாசின் அரபிகள் மனதில் விஷ விதைகளை தூவினார். டிகிரி எப்படித்தான் படித்து பாஸ் ஆனாரோ தெரியல, பாவம் இறக்கப்பட்டு பாஸ் பண்ணி விட்டுருப்பானுன்னு நான் நினைக்கிறேன். அரபிகளில் பட்டம் வாங்கியவர்கள் மிகவும் குறைவு என்பதால் இவரை தலைவனாக்கி அழகு பார்த்தார்கள். படிச்சிருக்கானே மக்களுக்கு நல்லது செய்வான் என்று தப்பு கணக்கு போட்டுட்டானுங்க. நல்லவன்னு நினைச்சா அவன் நல்ல பாம்பு அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சது. 1978இல் இஸ்ரேலிய அரசாங்கம் இவருடைய இந்த ரசிகர் மன்றத்துக்கு ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன் என்று பதிவு செய்து கொண்டது. அதற்கு சொல்லப்பட்ட காரணம் இது ஒரு இஸ்லாமிக் பிரதர்ஹுட் என்ற விளக்கம்தான். இஸ்ரேலியனை ஒரு பிரதராக பார்க்காத அப்படி ஒரு பிரதர்ஹுட் நிறுவனம் அது. காசாவில் இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி தொடங்கப்பட்டு அதில் இஸ்ரேலிய வெறுப்பு என்ற பட்டப்படிப்பு மாஸ்டர் டிகிரியும் வழங்கப்பட்டது. ஆஸ்பத்திரி, பள்ளிக்கூடம், மசூதிகள் என்று இவர்கள் கட்டியதை பார்த்து இவர் ரொம்ப நல்லவன் என்று அரபிகள் சொல்லிவிட்டார்கள், நினைத்து விட்டார்கள். அப்படி சொன்னவர்களுக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கும் நிலை ஏற்பட்ட போது அந்த அரபிகள் வந்து ரொம்பவே உதவினார்கள். 1970-80களில் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் என்று சொல்லிக்கொண்டு வந்தவங்களை எல்லாம் இஸ்ரேல் சந்தேக கண் கொண்டு பார்த்தது. எந்த பொந்திலும் எந்த நாகம் இருக்குமோ என்ற பயம்தான். அப்புறம் PLO என்று ஒரு புதிய ரசிகர் மன்றம் உருவான போது பிளாஸ்டிக் சேர்கள் கண்டுபிடிக்கப்படாததால் அவைகள் உடைக்கப்படவில்லை. அதனால் வரையில் முஜாமா இஸ்லாமியா நிறுவனம் ஆயுதங்களை கையில் எடுக்காமல் இருந்தது. PLO வந்ததும் அரபிகளுக்கு துப்பாக்கி சுட பயிற்சி அளித்தது. அது ஒரு ஆயுதம் தாங்கிய மிலிட்டண்டாக மாறியதும் அகமது யாசினும் அந்த வழியை பின்பற்றினார். அவருக்கு வேற போக்கடம் இல்லை. இஸ்ரேலியனை கொல்ல ஆயுத பயிற்சியை ஒருத்தன் அளித்தால் அதை ஆதரித்து தானே ஆக வேண்டும். அது எழுதப்படாத விதியாயிற்றே. 1984இல் அகமது யாசின் வீட்டில் இருந்த ஆயுதங்களை இஸ்ரேலிய போலீஸ் கண்டுபிடித்ததும் அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். காசாவில் உள்ள 40% மசூதிகள் அகமது யாசின் கட்டுப்பாட்டில் தான் அப்போது இருந்தன. அவைகளில் இருந்தும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. காணிக்கைகள் மூலம் வரும் தொகை ஆயுதம் வாங்க உபயோகிக்கப்பட்டது. 1987இல் காசாவை இஸ்ரேலின் பிடியிலிருந்து மீட்பதற்காக அடிக்கடி போராட்டங்கள் துவங்கியது. டிசம்பர் 10ஆம் தேதி 1987இல் இஸ்ரேலிய ஆர்மியின் ட்ரக் ஒன்று மோதி 4 பாலஸ்தீனர்கள் இறந்து விட்டார்கள். அதை காரணமாக வைத்துக்கொண்டு ஃபர்ஸ்ட் இன்டிஃபடா என்று ஒரு உள்நாட்டு கலவரம் தொடங்கப்பட்டது. வெஸ்ட் பேங்கிலும் போராட்டங்கள் சூடுபிடித்தது. அந்த போரில் இஸ்லாமிக் ஜிஹாத் என்ற அமைப்பும் போரில் குதித்தது. காசாவில் ஃபட்டாக் பார்ட்டியும் மற்றும் ஹமாசுகளும் தாக்குதலில் இறங்கினார்கள். அகமது யாசின் அமைதியாக நாம் போராட வேண்டும் என்று சொன்னார். அப்போது, அதாவது பதுதாவை யாரும் கல்லால் அடிக்காதீர்கள் என்று துக்ளக்கு மன்னன் சொன்ன மாதிரி கல்லூரிக்கு போகாத இளைஞர்கள் கல்லெறிக்கு போனார்கள். ஜனவரி 1987 தான் ஹமாஸ் விடுதலை இயக்கம் ஃபர்ஸ்ட் இன்டிஃபடாவுக்கு பிறகு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அப்போது ஹமாஸ் என்ற பெயரில் Sheikh Ahmad Yassin, Abdul Aziz Al Rantisi என்ற இருவர் பெயராலும் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் 1947 வருடத்துக்கு முன்பு இருந்த நிலப்பகுதி முழுவதையும் பாலஸ்தீனமாக அறிவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதாவது முழு இஸ்ரேல் பகுதியையும் பாலஸ்தீனம் என்று அறிவிக்க வேண்டுமாம். அதுவரை இஸ்ரேலியர்கள் தாக்கி அழிக்கப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. மேலும் ஜோர்டான் ஆற்றிலிருந்து மெடிட்டரேனியன் கடல் பகுதி வரை அவர்களுடைய பாலஸ்தீனம் என்ற நாடாம். அது கிடைக்கும் வரை தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்குமாம். 1981 தான் ஆயுதம் தாங்கிய அல் குவாசம் பிரிகேட் என்ற ஹமாஸ் குழு நிறுவப்பட்டது. 1993 ஏற்பட்ட ஓஸ்லோ அக்கார்டு ஏற்பட்ட போது, அது கையெழுத்தான போது இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. யாசர் அராஃபத் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை ஹமாஸ்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை. அந்த அக்ரிமெண்ட் இஸ்ரேல் என்ற நாட்டை அங்கீகரிப்பதாக அதில் கூறப்பட்டிருந்தது. வெஸ்ட் பேங்கை பாலஸ்தீன அத்தாரிட்டி ஆண்டு கொள்ளலாம் என்றும் காசா பகுதியை PLO ஆண்டு கொள்ளலாம் என்றும் எழுதப்பட்டிருந்தது. காசாவை ஆள்வது யார் என்பதை எலெக்ஷன் மூலம் தீர்மானித்துக் கொள்ளலாம் பிறகு என்று கூறப்பட்டிருந்தது. PLO தங்களிடம் இருந்த ஆயுதங்களை அறையில் கொண்டு போய் வைத்தார்கள். அந்த ஆயுதங்களை ஹமாஸ்கள் கையில் எடுத்தது. PLO பாலஸ்தீனர்களுக்கு துரோகம் இழைத்துவிட்டு அரசு கட்டில் ஏறுவதற்காக இந்த அக்ரிமெண்டில் கையெழுத்திட்டதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியது. அப்போது யாஹியா ஆயாஷ் என்ற என்ஜினியர் ஹமாஸில் வந்து இணைந்தார். அவரை என்ஜினியர் என்று அன்போடு எல்லாரும் அழைத்தார்கள். ஏன்னா அவர் ஹமாஸ்களுக்கு சுயமாக வெடிகுண்டுகள் செய்வது எப்படி, ஏவுகணைகள் எப்படி செய்வது என்று சொல்லிக் கொடுத்தார். அவர் தயாரித்த முதல் வெடிகுண்டு 1993 இஸ்ரேலிய பஸ் ஒன்றில் வைத்து வெடித்து இஸ்ரேலியர்களை கொன்று அது பரிசோதித்து பார்க்கப்பட்டது. அந்த சமயத்தில் அகமது யாசினை கோமனி அழைத்து, நீ மட்டும் ஏன்பா மிதவாதியா பாசியை உருட்டிக்கிட்டு இருக்க, கிருநாடை உருட்ட வேண்டியதானே, உத்தராட்ச கோட்டையை உருட்டிக்கிட்டு இருக்கியே, வா இந்தா வச்சுக்கோ $10 மில்லியன் பணம், காசால போய் வெடிகுண்டு ஏவுகணை கடையை திறக்கிற வேலையை பாரு அப்படின்னு நல்ல அறிவுரைகளை கூறி அனுப்பி வைத்தார். என்ன ஒரு கரிசனமான எண்ணம். அதே மாதிரி 1990 மௌசா அப் மார்சூக் என்ற சீனியர் ஹமாஸ் லீடரை வரவழைத்து, இஸ்ரேலை அழிக்க உனக்கு எவ்வளவு பணம் வேணும் சொல்லு தருகிறேன், எண்ணெய் வித்த காசு என்னிடம் சும்மா தானே இருக்கிறது, எடுத்துட்டு போப்பா, ஒரு நல்ல காரியத்துக்கு செலவிடலாம்னு அதை நான் வச்சிருக்கேன், அதான் உன்கிட்ட கேட்டேன் என்றார். கரும்பு தின்ன கூலியும் கொடுத்து கையில் தேனையும் ஊற்றினால் வேண்டாம் வேண்டாம் சொல்லுவான். ஈரானின் தண்ணீர் பஞ்சத்துக்கு ஒத்த காசை செலவழிக்காம இஸ்ரேலை அழிக்க வருடத்துக்கு $30 மில்லியன் ஒருவன் அள்ளி கொடுக்கிறான் என்றால் அவனுக்கு எவ்வளவு தயாள உள்ளம், பரந்த உள்ளம் இருக்கணும். ஈரான், லெபனான் பகுதிகளில் வைத்து மிலிட்டரி ட்ரைனிங்கும் ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களுக்கு கொடுக்கப்பட்டது. பெய்ரூட்டில் இதற்காக ஒரு அறிவாலயம் கட்டப்பட்டது. ஒரு பக்கம் PLOவை வைத்து பீஸ் டீல் நாடகம் போட வேண்டியது, மறுபக்கம் இஸ்ரேலியனை கடத்தி கொண்டு போய் கொன்னு குவிக்கும் நாடகத்தை அரங்கேற்ற வேண்டியது. இதுதான் நடந்து கொண்டிருந்தது. 1995இலிருந்து ஹமாஸ் தனித்து இயங்க ஆரம்பித்தது. நாங்கள் எலெக்ஷனில் நின்று ஆட்சியை பிடிப்போம், ஆட்சியை பிடிப்போம் என்றது. உடனே அரபி ஆட்சிகள் அரண்டு போனார்கள். அப்போது ஆட்சியில் இருந்த யாசர் அராஃபத்து கழக ஆட்சியை நடத்தி ஊழல் பண்ணி கொண்டு இருந்தார். அரசாங்க பணம் $1 பில்லியன் பணம் அவர் வீட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. பாலஸ்தீன மக்களுக்காக உலக நாடுகள் அளித்த நிதியில் இருந்து பெரும் பகுதியை அமுக்கினார் இந்த பாலஸ்தீன கருணை நிதி. இதை அறிந்த ஹமாஸ் கட்சி ஊழல் ஊழல் என்று கூக்குரலிட்டது. காசாவுக்கான உதவித்தொகை 1993ஆம் வருஷத்திலிருந்து 2000 வரை PLO account மூலமாக தான் வெளிநாடுகளில் இருந்து வந்து கொண்டிருந்தது. அது PLO வளர்ச்சி நிதிக்காக செலவழிக்கப்பட்டதாக கணக்கு காட்டப்பட்டது. கணக்கு கேட்க அங்கே எந்த எம்ஜிஆரும் அப்போது இல்லை. பிரிட்டன் மட்டுமே $5.3 பில்லியன் பணத்தை பாலஸ்தீனர்களுக்காக அளித்திருந்தது. பாலஸ்தீன பிரச்சனை ஒரு பணம் சம்பாதிக்கும் இயந்திரமாக மாறியிருந்தது. அதனால் தான் பிரச்சனை தீர்ந்துவிடக் கூடாது என்று இப்போதும் அவர்கள் நினைக்கிறார்கள். ஹமாஸ் அந்த சமயத்தில் ஏழை பாலஸ்தீனர்களுக்கு தங்கள் நிதியிலிருந்து மாதந்தோறும் 1000 ஷிக்கல்ஸ் வீதம் வழங்கி கொண்டிருந்தது. அது பிறகு ஹமாஸ் தேர்தலில் நின்றபோது பெரிதும் கை கொடுத்தது. காசாவை பார்த்து தமிழகம் காப்பி அடித்ததா அல்லது தமிழகத்தை பார்த்து காசா காப்பி அடித்ததா என்று தெரியவில்லை. 2002இல் இஸ்ரேலை தாக்க ஃபட்டாக் பார்ட்டியும் ஹமாஸும் செகண்ட் இன்டிஃபிடாவை ஆரம்பித்தது. அதற்கு இடையில் யாசர் அராஃபத்தை ஹமாஸுகள் நவம்பர் 11, 2004 அன்று உணவில் பொலோனியம் 210 என்ற ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்டை வைத்து அந்த விஷத்தை வைத்து கொன்றார்கள். ரமல்லா நகரில் அவர் மயங்கி விழுந்தபோது பிரான்சுக்கு அவரை எடுத்து கொண்டு சென்றார்கள். அங்கு அவர் இரத்த குழாய் வெடித்து இறந்ததாக அறிவிக்கப்பட்டார். ஆனால் பழியை தூக்கி இஸ்ரேல் மேல் அவர்கள் போட்டார்கள். எல்லாத்துக்கும் ஒருத்தன் இருக்கானே. அவர் உடலில் ரேடியோ ஆக்டிவ் ரசாயனம் இருந்ததால் அவர் மத வழக்கப்படி புதைக்காமல் அவரது உடல் இந்து முறைப்படி எரிக்கப்பட்டது. 2006 தேர்தலில் வேறு யாரையும் தேர்ந்தெடுக்க ஆள் இல்லாமல் ஹமாஸையே மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். ஆட்சியை பிடித்தவுடன் ஹமாஸ் துவங்கிய முதல் திட்டம் குகை தோண்டும் திட்டம். மக்களும் ஹமாசுகள் பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கி அரசு பணத்தை கொள்ளையடிக்கப் போகிறார்கள் என்றுதான் முதலில் நினைத்தார்கள். அது கள்ளக்கடத்தல், ஆயுத கடத்தல் செய்வதற்கான திட்டம் என்பது பிறகுதான் புரிந்தது. இஸ்ரேலியனை தாக்கினால் துட்டு என்ற திட்டம் அடுத்து தொடங்கப்பட்ட போது பல பாலஸ்தீனர்கள் அதில் பங்கேற்றார்கள். கல்லெறிந்தால் 500 ஷிக்கல்ஸ், அழகிய இளம் பெண்களை, இஸ்ரேலிய இளம் பெண்களை கடத்தி கொண்டு வந்தால் 2000 ஷிக்கல்ஸ், இராணுவ வீரனை கடத்தி கொண்டு வந்தால் 5000 சிக்கல்ஸ் என்று போர்டு எழுதி தொங்க விட்டார்கள். வியாபாரம் ஜாம் ஜாம் என்று நடந்தது. பாலஸ்தீனர்களின் பண கஷ்டமும் தீர்ந்தது. 2004 மார்ச் 22ஆம் தேதி இஸ்ரேலின் F-16 விமான தாக்குதலில் ஸ்பிரிச்சுவல் லீடர் அகமது யாசின் வீல் சேரில் இருந்து சாய்ந்து விழுந்துட்டார். அதன் பிறகு நடந்த பீஸ் டாக்கில் தான் இஸ்ரேல் இராணுவமும் இஸ்ரேலியர்களும் காசாவை விட்டு முழுமையாக வெளியேற வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. அதன் பிறகு ஹமாஸ் ஆண்ட லட்சணம் தான் உங்களுக்கு தெரியுமே. 500 கிலோமீட்டர் அளவுக்கு மண்ணுக்கடியில் ஒத்தையடி பாதையை போட்டார்கள். ஹமாஸ்கள் நியாண்டர்தால் மனிதர்களாக மாறினார்கள். குகை வழி போக்குவரத்து என்ற புதிய டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தை கண்டுபிடித்தார்கள். அதன் மூலம் அண்டை நாடுகளிடமிருந்து ஆயுதம், தங்கம், கடத்தல் பொருட்களை கடத்தி கொண்டு வந்தார்கள். வியாபாரம் செழித்தது. சிரியா, லெபனான், ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளுடன் வர்த்தகம் நடத்தி காசாவை தொழில்துறையில் முதல் மாநிலமாக மாற்றினார்கள். அக்டோபர் 7, 2023 அன்று மனிதன் பாதி மிருகம் பாதியாக இருந்த ஹமாசுகள் கமலஹாசன் பாட்டை பாடி மக்கள் நீதி மையத்தில் சேர்ந்தார்கள். உருப்படாமல் போனார்கள். குடியிருக்க வீடு இல்லாமல் கேர பிளாட்ஃபார்ம் ஆனார்கள். ஹமாஸ் பெருந்தலைகள் ஃபுட்பால் பந்தாக அடித்து ஆடப்பட்டது. இன்று வரையில் இஸ்ரேல் கோல் அடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதுவரை 62,000 கோல்கள் அடித்துள்ளது. இதுதான் ஹமாஸ் பிறந்து வளர்ந்து முடிய போற கதை. நான் மீண்டும் வருவேன் மீதியை சொல்ல. jai hind.